பௌத்த சிங்கள பேரினவாதம் முழு இலங்கை தீவையும் தன்னுடைய பிடிக்குள்ளே அரசியல் ரீதியாக கொண்டு வருகிற அந்த நிகழ்ச்சி நிரலை இப்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து நிற்கிறது. இதை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான், இது தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் எந்த கட்டத்திலும் தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாடு தொடர்பிலே இங்கு மாத்திரமல்ல வெளிநாட்டிலும் கூட எவருக்கும் எங்கள் பிரச்சனையில் அக்கறை கொண்ட எந்த ஒரு நாட்டுக்கும் அரசுக்கும் அரசாங்கத்துக்கும் எங்கள் நிலைப்பாடு தொடர்பிலே எந்த சந்தேகமும் இருக்க முடியாத விதத்திலே எங்கள் தீர்ப்பு, எங்கள் முடிவு எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலிலே திட்டவட்டமாக, தீவிரமாக, தீர்க்கமாக தெரிவிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ் மக்கள் பேரவை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்திலே தமிழீழம் முழுவதும் இந்த ஆளுங்கட்சியின் சிங்கள இனவெறி கும்பலின் வேட்பாளர்களுக்கு எதிராக சுயமரியாதை கொண்ட தமிழர்களை, ஆண்களையும் பெண்களையும் இளைஞர்களையும் களத்திலே இறக்கி இருக்கிறது. இது ஒரு சத்திய போராட்டம். இந்திய சத்திய போராட்டத்திலே வேறு சில தமிழ் கட்சிகள் எங்களோடு இணைந்திருக்க வேண்டியவர்கள், இணைந்திருக்க கடமைப்பட்டவர்கள் தங்களுடைய சொந்த காரணங்களுக்காக தனித்து போட்டியிடுகிறார்கள். நான் அவர்களை பற்றி அதிகம் பேச வேண்டியதில்லை. காலப்போக்கிலே அவர்கள் இங்கே வருவார்கள், இந்த கொடியின் கீழ் வருவார்கள். ஆனால் ஒரு கட்சி, தமிழரசு கட்சி, கடந்த தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறோம் என்று மார்த்தட்டி கொண்டிருக்கிற தமிழரசு கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? தமிழரசு கட்சியை பொறுத்த மட்டிலே மட்டக்களப்பிலே கடந்த பொது தேர்தலிலே எங்களுடைய மக்களுடைய ஆதரவை பெற்று மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை அந்த சபைக்கு கொண்டு போயிருக்கிற தமிழரசு கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்கள் சமீபத்திலே என்ன பேசினார் என்பதை, பாராளுமன்றத்திலே என்ன பேசினார் என்பதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய நல்ல நண்பரும் கூட, பேசுவதற்கு இனிமையானவர். அவர் மிக இனிமையாக பாராளுமன்றத்திலே ஒரு கருத்தை சொன்னார். தனக்கே சொந்த உரிய அந்த பாணியிலே சொன்னார். இந்த தேசிய மக்கள் சக்தி எம்பிக்களில், அதாவது தமிழர்களாக தேசிய மக்கள் சக்தியிலே இணைந்து போட்டியிட்டு தெரிவாகி இருக்கிற தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை, ஜனாதிபதி கண்டுகொள்வதில்லை, மந்திரிகள் கண்டுகொள்வதில்லை. அவர்கள் தங்கள் குறைகளை அல்லது கோரிக்கைகளை கூட நேரடியாக அரசாங்க தலைவர்களிடம் சமர்ப்பிக்க முடியாமல் திண்டாடுகிறார்கள். அவர்களுக்காக நாங்கள் தமிழரசு கட்சியின் எம்பிக்கள் தான் அவருடைய கோரிக்கைகளை அரசாங்கத்துக்கு எடுத்துச் சொல்ல வேண்டி இருக்கிறது, கொண்டு செல்ல வேண்டி இருக்கிறது அவர் என்று அவர் சொன்னார். எவ்வளவு வெட்கக்கேடு நண்பர்களே, வெட்கக்கேடு நண்பர்களே. இன்றைக்கு தமிழினத்தினுடைய தேசிய அபிலாஷைகளுக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கிற சிங்கள இனவாத கும்பலின் எடுபிடிகளான இந்த நாலைந்து எம்பிக்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் எம்பிக்களுக்கு, தமிழ் எம்பிக்களுக்கு பேச்சாளர்களாக தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு வெட்கங்கெட்ட நிலைமை, எவ்வளவு கேவலமா கேவலமான நிலைமை. எங்களுக்காக, எமது மக்களுக்காக பேச வேண்டியவர்கள் யாருடைய சார்பிலே அரசாங்கத்துக்கு முன்னாலே தரகர்களாக, சிங்கள இனவரி கும்பலின் பிரதிநிதிகள் எம்பிக்களின் பேச்சாளர்களாக அதே அரசாங்கத்துக்கு முன்னாலே தங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தயவு செய்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஞானமுத்து ஸ்ரீநேசன் தான் பே என்ன பேசுகிறேன் என்பதனுடைய அர்த்தத்தை உண்மையாக உணர்ந்திருந்தால் இதை சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் உண்மை அவரை அறியாமல் வெளியிலே வந்தது, தன்னை அறியாமல் அவராலே கூறப்பட்டது. இன்றைக்கு தமிழரசு கட்சி, நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நீங்களும் நாங்களும் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னர் எங்கள் உயிராக நேசித்த அதே தமிழரசு கட்சி இன்றைக்கு சில அரசியல் தரகர்களின் பிடிக்குள்ளே சிக்கிக் கொண்டிருக்கிற நிலைமையிலே அது இன்றைக்கு அரசாங்கத்திற்கு எப்படி எப்படி அது மைத்திரிபால சிறிசேன காலத்திலே செயற்பட்டதோ, எப்படி எப்படியெல்லாம் பின்னர் பின்னர் தட்டி தவறி ஜனாதிபதியாக வந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக செயல்பட்டதோ, அதே போல இப்பொழுது அனுர திசநாயகாவின் தலைமையில் இயங்குகிற இந்த அரசாங்கத்தோடு இரகசியமான ஒரு உடன்பாட்டின் அடிப்படையிலே அரசியல் ரீதியாக செயற்பட தொடங்கி இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பொறுப்போடு பொறுப்போடு அதற்கான முழு பொறுப்போடு இங்கே பகிரங்கமாக தெரிவிக்க விரும்புகிறேன். இவர்கள் அரசியல் தரகர்கள். இவர்களை நம்பி எமது மக்கள் வாக்களிக்கிற பொழுது அளிக்கப்படுகிற ஒவ்வொரு வாக்கும் உரிமைக்காக, உணர்வுக்காக, விடுதலைக்காக அளிக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இன்றைக்கு தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய அரசியல் கோரிக்கைகள் தொடர்பிலே அதை உரிய முறையிலே வலுத்துகிற வலியுறுத்துகிற அந்த அரசியல் தார்மீக உரிமையை என்றோ இழந்து விட்டிருக்கிறது. அவர்களுடைய கோரிக்கை எல்லாம் அடிப்படையிலே தமிழினத்தின் விடுதலை அல்ல, தமிழினத்தினுடைய சுதந்திரம் அல்ல. அவர்கள் அபிவிருத்தியை பற்றி பேசுகிறார்கள். அவர்கள் நாங்களும் நீங்களும் அர்த்தமற்று போய்விட்டது என்று கருதுகிற இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழே கொண்டு வரப்பட்ட அரசியல் சாசனத்தின் பதிமூன்றாவது திருத்தத்தை பற்றி பேசுகிறார். ஒரு காலத்திலே பதிமூன்றாவது திருத்தத்தை எங்களை போன்றவர்கள் கூட சில சூழ்நிலைகளின் நடுவிலே நாங்கள் அது ஏதோ செய்யும் என்கிற நம்பிக்கையிலே வரவேற்றோம். ஆனால் வருடங்கள் பல உருண்டோடிவிட்ட நிலையிலே அது அர்த்தமற்று போய்விட்டது என்கிற உண்மையை நாங்கள் உணர்வதற்கு அதிக காலம் பிடிக்கவில்லை. இந்திய அரசாங்கம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை இலங்கை அரசோடு செய்து கொண்ட இந்திய அரசாங்கம் அதனுடைய தலைவர்கள் இங்கே வரும்போதெல்லாம் பதிமூன்றாவது திருத்தத்தை பற்றி பேசுகிறார்கள். பதிமூன்றாவது திருத்தம் என்பது மாகாண சபைகளை கொண்டு வந்த திருத்தம், அது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த திருத்தத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று தாங்கள் கூறியதாக பத்திரிகைகளுக்கு, ஊடகங்களுக்கு தங்கள் அறிக்கைகளிலும் கூட்டறிக்கைகளிலும் கூட சொல்லிவிட்டு போகிறார். ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறது? அதனை ஒரு காதால் கேட்டு இலங்கை அரசாங்க தலைவர்கள் மறுகாதால் விட்டு விடுகிறார். இந்தியா விரும்பினால் இந்தியா விரும்பினால் இன்றைக்கு ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை இலங்கை அரசோடு செய்து கொண்டிருக்கிற இந்தியா விரும்பினால் இந்த ஒப்பந்தத்தின் கீழ் கொண்டு வரப்பட்ட பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்தியாக வேண்டும் என்று இலங்கை அரசாங்கத்தை நிர்பந்திக்க முடியும். அதை இந்தியா செய்ய மாட்டார். இந்தியா பேசி பேசியே பதிமூன்றாவது திருத்தத்தை பற்றி பேசி பேசியே தமிழ் மக்களுடைய அரசியல் உணர்வுகளை, அரசியல் நிலைப்பாட்டை காலம் நீர்த்து போக செய்யும் என்று கணக்கு போடுகிறது. இது இன்றைய யதார்த்தமான நிலைமை. அதே நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழரசு கட்சி தன்னை ஆளும் அரசாங்கத்தினுடைய ஏவல் ஏவல் படையாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த பின்னணியில் தான் எங்களுக்கு ஒரு உறுதியான தலைமை, தமிழ் மக்களுடைய அடிப்படை இலட்சியத்தை, குறிக்கோளை வலியுறுத்தக்கூடிய அரசியல் தலைமை தேவைப்படுகிறது என்று உணர்ந்த காரணத்தினால் தான் இன்றைக்கு நாங்கள் எல்லோரும் ஓரணி திரண்டிருக்கிறோம். தமிழ் தேசிய பேரவையாக திரண்டிருக்கிறோம். தமிழ் மக்கள் விடுதலையை விரும்புவது உண்மை என்றால், தமிழ் மக்கள் சுதந்திரத்தை நாடி நிற்பது உண்மை என்றால், தமிழ் மக்கள் எங்களுக்காக கடந்த காலத்திலே போராடி மண்ணோடு மண்ணாக உக்கி போயிருக்கிற எங்கள் உடற்பிறப்புகளை மறக்கவில்லை என்பது உண்மை என்றால், நாங்கள் அனைவரும் ஓரணி திரண்டு எங்கள் இலட்சியத்தை, விடுதலை என்கிற அந்த இலட்சியத்தை வலியுறுத்தியாக வேண்டும்.